சார், இந்த 5 பல்கலைக்கழகங்கள்ல விசி இன்னும் இல்லாமையே இருக்கு. எப்போ போட போறோம்? அது எப்போ சால்வ் ஆகும்?
கேட்க வேண்டிய இடத்துல கேளுங்க. எல்லாம்
சார், இன்னொரு நம்ம அந்த இன்ஜினியரிங் அப்ளை பண்ண ஸ்டூடெண்ட்ஸுடைய டேட்டா எல்லாம் வெளியே கசிஞ்சதுன்னு சொல்லிட்டு ப்ரோகே அவர் ஸ்டேட்மெண்ட்
இல்லை. இப்போ இன்ஜினியர் அதெல்லாம் வெளியே டேட்டா
அது கம்ப்ளைண்ட் ஆகியுமே இன்னும் எஃப்ஐஆர் வரலைங்கிற மாதிரி
சார், கம்ப்ளைண்ட் சைபர் கிரைம்ல கம்ப்ளைண்ட் இல்லை சார், அவர் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு சார்.
அப்ளை பண்ண மாணவர்களுடைய டேட்டா வெளியே போகிறதுல தப்பு இல்லை. இன்று அந்த மாதிரி மாணவர்களுக்கு அந்த தகுதியின் அடிப்படையிலே தான் அவர்கள் எல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கிறார்கள்.
இல்லை சார், இன்ஜினியரிங் அப்ளை பண்ண ஸ்டூடெண்ட்ஸுடைய பர்சனல் டேட்டா வித் ஃபோன் நம்பரோட சோசியல் மீடியாவில் பிரைவேட் காலேஜோடைய அவங்க தரப்புகளை சேல் ஆயிடுச்சுன்னு கம்ப்ளைண்ட் வந்து அவர் சார் வந்து கம்ப்ளைண்ட்டும் கொடுத்துருக்காரு சைபர் கிரைம்ல. அதனுடைய
என்னது
நம்ம சார், இவங்க நம்மளோட டேட்டா வந்து ரொம்ப சேஃபா இருக்கு.
தற்போதைய நிலை என்ன?
சொல்லுங்க, நீங்களே பதில்.
இல்ல, அது சைபர் கிரைம்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தாச்சா என்ன நிலவரம்?
இருங்க இருங்க இருங்க, நம்முடைய டேட்டா வந்து சேஃபுங்க. நம்முடைய இது வந்து பப்ளிக்கே வந்து எல்லா பேரும் பார்க்கலாம். ஆனா மொபைல் நம்பர் இருக்காது, மற்ற பர்சனல் டீடைல்ஸ் எல்லாம் இருக்காது. அவருடைய இண்டிவிஜுவலோட வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இருக்கும், மார்க் இருக்கும், எந்த கேட்டகரின்னு இருக்கும். அவர் ஜென்ரல் ரேங்கிங்ல என்ன கேட்டகரி இருக்கும். இதை வந்து சில விஷயங்கள் என்ன பண்ணிருக்காங்கன்னா, அந்த போன் நம்பருக்கு ஒரு சம்பந்தம் இல்லாத ஒரு போன் நம்பரையும் அவங்க அந்த அந்த அவங்களுடைய இதை வந்து முகவரியை வந்து கூட தவறா போட்டிருக்காங்க. அது சம்பந்தமா நம்ம வந்து பத்திரிகையிலே செய்தி கொடுத்துருக்கிறோம். நம்ம போலீஸ்லேயே சைபர் கிரைம்ல கொடுத்து அது நடவடிக்கையில் இருக்கு.
இல்லை, இதுவரைக்கும் எஃப்ஐஆர் போடலன்றாங்களா சார்? நீங்க ஸ்டேட்மெண்ட் கொடுத்தீங்க, கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டீங்க.
சைபர் கிரைம்ல இது வரைக்கும் எஃப்ஐஆர் கூட போடல, அந்த புகாரம் இருக்கு.
இப்போ அதனுடைய நிலை கொடுத்தீங்களா?
அது
இல்ல, அது
ரெண்டு பாயிண்ட்
கண்டுபிடிச்சாதானே, அது போலி இதாக இருந்ததுன்னா
போலீஸ் இன்வெஸ்டிகேட் பண்ணுவாங்க.
அதுதான் சார், என்ன
போலீஸ் இன்வெஸ்டிகேஷன், ஆமா, இன்வெஸ்டிகேஷன்ல இருக்கு,
அவங்க என்கொயரி பண்றாங்க. என்கொயரி படிச்சு அது உண்மையாக இருக்குமானால் அவர்கள் மீது நடவடிக்கை
எஃப்ஐஆர் போடலான்றாங்க.
இன்வெஸ்டிகேஷன்ல இருக்கு.
எடுக்கப்படும்.
சார், அண்ணா பல்கலைக்கழகத்தில் இந்த மோசடி ஆசிரியர் நியமனம் இந்த தனியார் கல்லூரியில் பண்ணாங்க இல்லைங்களா, அதனுடைய கமிட்டி ரிப்போர்ட் வந்துடுச்சு அரசுக்கு.
நேற்று அது கோர்ட் வந்தாங்க, நம்ம ரிப்போர்ட்டும் கொடுத்தாச்சு.
இன்னும் இல்லை, அதுதான் அதுக்காக காலம் கேட்டிருக்கிறோம்.
அந்த 3 பேருக்கு.
அண்ணா பல்கலைக்கழகத்திலேயும் இந்த 3 ஆண்டுகள் மட்டுமல்ல 10 ஆண்டுகளாக அதுபோல் நடைபெற்ற நிகழ்வுகளை எல்லாம் கேட்டிருக்கிறோம். அதற்கான ஆய்வுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. நிச்சயமாக முடிந்த பிறகு உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும்.
சார் 10 ஆண்டு.
இந்த ஆண்டு பொறியியல் கல்லூரியினுடைய முதல் கட்ட சேர்க்கைகள் முடிவு பெற்று 1,23,031 மாணவர்கள் இன்று வரை சேர்ந்திருக்கிறார்கள். சென்ற ஆண்டு இதுவே 1,06,984 பேர் தான் இருந்தது. ஆக அதை விட கிட்டத்தட்ட 16,000 பேர் அதிகமாக சேர்ந்திருக்கிறார்கள். மேலும் மாணவர்கள் சேர்வார்கள் என்ற எண்ணத்தோடு அவர்களுக்கான, அதுவும் குறிப்பாக இந்த மாணவர்கள் சேராத மாணவர்களுக்கு கல்லூரிகளிலே எந்தெந்த கல்லூரியில் எவ்வளவு இடம் இருக்கிறது என்பதும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த கல்லூரிகளிலே சேர விரும்புகிற மாணவர்கள் இன்று முதல் அதற்கான விண்ணப்பத்தை கொடுத்து அவர்கள் சேருவதற்கான ஏற்பாடுகளையும் இந்த பல்கலைக்கழகம் செய்து கொண்டிருக்கிறது.
இந்த கணக்குப்படி பார்த்தா இன்னும் ஒரு 60,000 இடங்கள் வந்து இன்னும் காலியா இருக்குது. அது எந்த மாதிரி நம்ம கொண்டு வரோம்?
அதான் இப்போ அதுக்கு தான் அதுக்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறோம்.
சிறப்பு குழந்தை.
அவங்க அந்த சிறப்பு கலந்தாய்வும் நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். ஆக இது வந்து அவர்கள் வந்து வராண்டா அட்மிஷன் என்று சொல்லப்படுகிற அந்த மூலமாக அவர்கள் சேர்த்துக் கொள்ளப்படுவதற்கு கடைசி நேரத்திலே வாய்ப்புகள் அளிக்கப்படும்.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.